இப்போ பிஜேபி பிக் பிரதர் ஆட்டிடியூடோட செயல்படுது, தேவையில்லாம மாநில கட்சிகளோட உள் விவகாரங்களை மூக்க நுழைக்குது. கேட்டா மாநிலத்துல ஆளுங்கட்சியை தோக்கடிக்கணும்னா எல்லாரும் ஒன்னா சேரணும், ஒன்னா சேரணும்னா எப்படி ஒன்னா சேருவாங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்கா இல்லையா?
ம்.
இப்ப விஜய் ஏன் அந்த முடிவு எடுக்க மறுக்கிறார்? ஏன் வந்து திமுக வீழ்த்த வேண்டுங்கிற ஒற்றை குறிக்கோளோடு அவர் ஏன் என்டிஏல சேரல? ஏன் சேரலன்னா அவருக்கு இது முதல் தேர்தல், டேட்டா இல்ல.
ஓகே.
அவரை பொறுத்த வரைக்கும் இமேஜ் இருக்கு, அதுல பெரிய வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புறாரு. எங்க போனாலும் ஆட்டோக்கு அவங்க தாங்க காசு, ஸ்விக்கியில ஆர்டர் போனா கூட அவன் தாங்க பணம் கட்டுறான் அப்படின்னாரு. அப்ப அவர் திடீர்னு நான் வந்து பால் பண்ணை வைப்பதற்காக நிலம் வாங்கி இருக்கிறேன், நிலத்தின் மதிப்பு இவ்வளவு, ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் ரூபா அதுக்கு ஸ்டாம்ப் டியூட்டி கட்டியிருக்கேன்னா அவன் அவன் எடுத்து போடுறான்.
உண்மைதான்.
இதுல வந்து இவ்வளவு வேல்யூ இருக்கு, மார்க்கெட் வேல்யூ இவ்வளவு இருக்கு, இவ்வளவு கோடிக்கணக்கான ரூபா பெருமானது, அது எப்படி நீங்க வாங்குனீங்க? இல்ல பிஎம் இதுல வந்து நான் பால் பண்ண வைக்க வாங்கியிருக்கேன்றாரு. பிஎம் இதுல பால் பண்ண வைக்கிறதுக்கே இவ்வளவு ரூபா தாங்க மேக்சிமம் தருவாங்க, அதுக்கு எதுக்கு இவ்வளவு லேண்ட் வாங்கணும்? விஜயே வந்து அறுபத்தேழு திரும்பும் எழுபத்தேழு திரும்பும் சொல்றதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். அறுபத்தேழு திரும்பணும்னா முதல்ல விஜய் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டா இருக்கக்கூடாது. ஏன்னா அண்ணா முதலமைச்சர் கேண்டிடேட் கிடையாது. அந்த சந்தேகமே வந்துடக்கூடாதுதாங்க அண்ணா வந்து தென் சென்னை எம்பிக்கு போட்டி போடுறாரு. பெரிய சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க, அவங்க மன சங்கடப்படுவாங்க. ராஜாஜி இருக்காரு, மபொசி இருக்காங்க, மன சங்கடப்படுவாங்க. நம்ம முதலமைச்சர்னா அவங்க எப்படி ஓட்டு கேட்பாங்க? இதுதான் அவரோட உணர்வு. எழுபத்தி ஏழு திரும்பும் அப்படின்னா எழுபத்தி ஏழுக்கு முன்னாடி ஆட்சியே கிடையாதுங்க, கவர்னர் ஆட்சி. நான் எவ்வளவோ முயற்சி எடுத்தேங்க, இவங்களுக்கு வந்து திமுகவை எதிர்க்கிறதுல ஆர்வம் இல்லை அப்படின்னு சொல்லி தனி ரூட்டு போக போறாராம். அண்ணாமலையோட பயணம் மாறுவதற்கான அச்சாரமா, இல்ல annamalai வந்து இந்த பயணத்துல நானும் இன்னமும் வந்து இருக்கிறேன் என்று காட்டிக் கொள்வதற்கான முயற்சியா? இதுதான் எனக்கு. விஜய் வந்து கூட்டம் போடுறாரு. நியாயமா வந்து ஒரு திருவாரூர் மன்னிக்கணும், திருவாரூர்லயோ இல்ல வந்து இங்கேயோ நாளைக்கு கரூர்லயோ நாகப்பட்டினத்துலயோ கூட்டம் போடும்போது அந்த பஸ்ல உள்ளூர்காரன் நாலு பேர் நிக்கணுங்க. யாரோ வந்து பவுன்சர்களா நிக்கிறாங்க. உள்ளூர்காரன் நாலு பேர் நின்னா தான் உள்ளூர்காரனுக்கு மெரிட்டு. ஏப்பா தலைவர் வண்டியிலே ஏறி நிக்காரியா, பெரிய ஆள் தான் அப்படின்னு நினைப்பான். ஆனா அவர் ஏத்த தயங்குறாரு. ஏன்? ஏன்னா அவருக்கு இன்னும் கட்சிக்காரன் பேர்ல நம்பிக்கை வரல.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
கார்த்திக் வணக்கம்.
சார், நேற்று மாலையிலிருந்து ஒரு பரபரப்பான செய்தி, அதிமுகன்னு சொல்லிட முடியாது, ttv dhinakaran அவர்கள் annamalai அவர்கள் சந்திப்பது நடந்திருக்கு. கிட்டத்தட்ட மாலை ஆறு மணி அளவுல ttv dhinakaran அவர்கள் வீட்டுக்கு சென்ற annamalai அவர்கள் ஒன்பது மணி அளவுக்கு தான் வந்திருக்கார். அங்கேயே டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு வந்திருக்கார் அப்படின்றத அவரே சொல்லியிருக்கார். அப்படின்ற போது அரசியல் பற்றி பேசியிருக்கோம், இந்த கூட்டணிகளை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம் அப்படின்னு ஓப்பனா உடைச்சிருக்கார். ttv dhinakaran அவர்கள் என்டிஏவை விட்டு வெளியேறியது இதுவாக இருந்தாலும் டிசம்பர் வரைக்கும் பொறுத்திருக்கணும், அவர் வந்து காத்திருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து சொல்லியிருக்கார். எப்படி பாக்குறீங்க ttv dhinakaran annamalai சந்திப்பு, ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன் edappadi சந்திப்பு அப்படின்றத எப்படி எடுத்துக்கணும்? மீண்டும் இந்த என்டிஏக்குள்ளார வரணும் அப்படின்றது annamalai அவர்களுடைய கோரிக்கையா இருக்கு. அவங்களும் அதற்கு தயாரா இருக்காங்க. ஆனால் edappadi palanisamy முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடாதுன்றதுல உறுதியா இருக்காரு ttv. எப்படி அமைய போகுது? டிசம்பர் வரைக்கும் இது எடுத்துட்டு போறாங்களா அப்படின்றத எப்படி சார் பார்க்கணும்?
நேற்று முன்தினம் மாலை நடந்த சந்திப்பு, நேற்றைக்கு மாலை ஒரு நான்கு மணி அளவுல தொலைக்காட்சியிலிருந்து என்னென்ன கருத்து கேட்டார்கள்.
ஆமா.
நான் கொஞ்சம் தயங்கினேன். ஏன்னா நீங்க சொன்ன ஆரம்ப கட்ட நிகழ்ச்சிகளை எல்லாம் வைத்து பார்க்கும்போது இதுல கருத்து தெரிவிப்பானேன்னு அப்படின்னு நான் கருத்து தெரிவிக்கல. அதற்கு பிறகு தொலைக்காட்சியில தொடர்ந்து செய்தி வந்துச்சு. இன்றைக்கு காலையில ஆங்கில பத்திரிகையெல்லாம் செய்தி வந்தது. காலையில ஒரு தொலைக்காட்சியில செய்தி உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு நான் தொலைபேசி வழியாக கருத்து தெரிவித்தேன். இதுல அடிப்படையா ரெண்டு மூணு விஷயத்த பார்க்கணுங்க. ஒன்று, ttv அவர்கள் என்டிஏ கூட்டணியில இல்ல. காரணம் வந்து edappadi palanisamy தான் முதலமைச்சர் வேட்பாளருங்கிறத எங்களால ஏத்துக்க முடியாது, ஒன்று. இன்னொன்று, நயினார் நாகேந்திரன் வந்து சரியில்லை. இந்த ரெண்டு கருத்தையும் அவரு தொடர்ந்து சொன்னார்.
ம்.
நயினார் அதற்கு மாற்று கருத்தும் சொன்னாரு. ops குறைபாடுமே நயினார் நாகேந்திரன் பேர்லயும் இருந்துச்சு. அதிமுகல எந்த தியாகத்துக்கும் தயார், நாங்க இணைவதற்கு தயார்னு அதுவும் அவர் சொன்னாரு. edappadi palanisamy தரப்பு அதற்கு தயாராக இல்லை. திரும்ப சசிகலா அவர்கள்ட்ட அமைப்பு இல்லை. அவங்க வந்து மீண்டும் அதிமுகல சேரணும் அப்படின்னா அதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. அப்போ என்டிஏ கூட்டணியை வலிமைப்படுத்தணுங்கிற அது வேற அஜெண்டாங்க. என்டிஏ கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளே இன்னும் நிலைப்பாடு தெரிவிக்கலையே. இப்ப பாமக என்ன நிலைப்பாடு? அவங்க ரெண்டு அணியா பிரிஞ்சிருக்கிறாங்க. அன்புமணி திமுக ஆட்சியை எதிர்த்து அறிக்கை விடுகிறார், ரைட்டு தான். அப்படி பார்த்தா திமுக ஆட்சியை அநேகமாக எல்லாரும் கண்டிக்க தானே செய்வாங்க. திமுக கூட்டணியில் இடம்பெறாத எல்லா கட்சிகளும் திமுக ஆட்சி மீதான விமர்சனம் வைக்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறு ஜெயலலிதா ஆட்சி மீது விமர்சனம் வைக்க முடியுமா? இல்ல பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சி மீது விமர்சனம் வைக்க முடியுமா? நடப்பு ஆட்சி எதுவோ அதுக்கு எதிரான விமர்சனம் தான். அப்ப இன்றைய தேதிக்கு தமிழ்நாட்டுல பிரதானமா நாலு அணி தெரியுது. சீமான் கூட்டணியில இல்லைன்ட்டாரு, எந்த கூட்டணியும் நான் இல்ல, இப்படிதான் தனியாவே தான் நிப்பேன்ட்டார். ஒன்று. விஜய் அவரு திமுக எதிர்ப்ப வலுப்படுத்திக்கிட்டே போறாரு. அவரோட டூர் ப்ரோக்ராம் கூட மாத்திங்க, கரூர் போறாரு.
ம். ஆமா.
அப்ப என்ன காரணம்? கரூர்ல முப்பெரும் விழா இப்பதான் நடந்து முடிஞ்சது, திமுக முப்பெரும் விழா.
நடந்துச்சு.
அதற்கு போட்டியா தான் அவர் போறாரு கரூருக்கு.
இல்ல, இவங்க திருச்சி திருவாரூர்ல போட்டதுனால அவங்க இப்ப திமுக போட்டிருக்காங்க.
போலீஸ்
அதனால இவங்க கரூருக்கு மாத்திருக்காங்க.
திமுக போட்டு விஜய்க்கு வந்து பதில் கொடுக்குறாங்க இன்னைக்கு.
ஆமா.
ஆனா ஆங்கில பத்திரிகை செய்தி என்னன்னா, அப்படி பதில் கொடுக்க வேண்டான்னு திமுக தலைமை சொன்னதாக ஆங்கில பத்திரிகை செய்தி.
ஓகே.
கிட்டத்தட்ட அமைச்சர் காந்தி அவர்களும் அது ஒரு கூட்டத்துல உறுதிப்படுத்தியிருக்காரு.
ஆமா, ஆமா.
நாங்க பதில் சொல்ல வேண்டான்னு எங்களுக்கு சொல்லிட்டாங்க, திமுக ஆட்சியின் சா சாதனைகளை பற்றி மட்டும் பேசுங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
தலைமை சொல்லிட்டு சொல்லி.
ஏன்னா விஜய்க்கு முக்கியத்துவம் கிடைக்கும், அரசியல் பிரபலம் பிரபலமாவார். பிரப அது வந்து பதில் சொல்லிட்டே இருந்தா எப்போதுமே அப்படிதான், இக்னோர் பண்றதுங்கிறது ஒரு பெட்டர் பாலிசியா இருக்கும். ஆனா இக்னோர் பண்ணாலும் விஜயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வேற வழியே இல்லைங்களே, திமுக ஆட்சியை தானே எதிர்க்கணும்.
ஆமா.
சட்டமன்ற தேர்தல் பிஜேபியை எதிர்க்கலாம், ஓரளவுக்கு எதிர்க்கலாம். ஆனா நடப்பு தமிழ்நாடு அரசு எதுவோ அதைத்தான் வந்து விமர்சனம் வைக்க முடியும். அப்போ விஜய் அதே ரூட்ல தான் அவர் பயணம் போவாரு. விஜய்க்கான அட்வான்டேஜ்ன்னு தெரிகிறது கிரௌடு. ஆனா ப்ராப்ளி நான் ஊர்களில் கேட்கும் போதுங்க, மதுரை, திருச்சி, நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த நாலு மாவட்டத்துக்கு போனவங்களுமே எங்க பகுதிகளில் ஒரே குரூப் தான்.
ம்,
அதாவது பேராவூரணி பேராவூரணியை சுற்றி இருக்கிற கிராம பகுதிகள் எப்படி கேஸ்ட் ஈக்குவேஷன் வருதுன்னா, டாமினன்ட் கேஸ்ட் அங்க முக்குலத்தோருங்க, குறிப்பாக அகமுடைய அகமுடையர்கள்.
ஓகே.
ரெண்டு கட்சியிலையும் அவங்க தான் இருக்காங்க, திமுகலே அண்ணா திமுகலே. அடுத்தாப்புல இருக்கிற ரெண்டு கம்யூனிட்டி, ஒன்னு முத்தரையர்கள். இப்ப பேராவூரணி எடுத்தீங்கன்னா ஒரு முறை முத்தரையர் எம்எல்ஏ வருவாரு, இன்னொரு முறை வந்து அகமுடையர் எம்எல்ஏ வருவாரு. அதற்கு அடுத்தாற் போல பட்டியலினம், அவங்க ஓட்டு வங்கி சைசபிள். விசிகா வந்து அங்க டெவலப் ஆகி வந்துட்டு இருக்கு. அப்போ விஜய்க்கு பட்டியலினத்து மக்கள் மத்தியிலையும் ஒரு ஆதரவு தென்படுகிறது. அதர் தான் அகமுடையர்கள், முத்தரையர்கள், நாடார்கள், அதே மாதிரி வந்து அங்க இருக்கிற பிற சிறு சிறு குழுக்கள், யாதவர்கள், இவங்க எல்லார்ட்டிருந்தும் இளைஞர்கள் விஜய் அணிக்கு போய் விஜயோட மீட்டிங்களுக்கு போறாங்க. ஆனா ஒரே குரூப் தாங்க. அதாவது ஒரு இருநூறு முந்நூறு பேர் நமக்கு தெரிந்த இளைஞர்கள்னு வைங்களேன். என்னோட கணக்கு எல்லாமே ஒரு பத்து கிராமம், நாடியம் முக்கம், நாடியம், அப்புறம் வந்து பேராவூரணி, மருங்கப்பள்ளம், ஒரு பத்து கிராமம் எனக்கு நண்பர்கள். அவங்க நீண்ட நெடுங்கால நண்பர்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்து ஒரு ஆயிரம் இளைஞர்கள் இருந்தாங்கன்னா நூத்தம்பதோ இருநூறோ விஜய் கூட்டத்துக்கு போறாங்கிறது உண்மைதான். ஆனா ஒருத்தரே தாங்க. அதாவது எல்லா எல்லா அணி எல்லா கூட்டங்களையும் மதுரையிலிருந்து திருவாரூர் வரைக்கும் நீங்க பாக்குற எல்லாத்துலயும் நம்ம பகுதி இளைஞர்கள் வந்து ஒரே குரூப் தாங்க போச்சு. அதாவது புதிதாக போகல, ஒரே குரூப் போகுது. பொன்முடி இதை வந்து கொஞ்சம் சொல்லியிருந்தாருங்க.
ம்.
விக்கிரவாண்டியிலிருந்து அவர் ஒரே ஒரே செட்டு தாங்க போகுது, ஒன்னும் கிரௌடு வந்து பெருகலை அப்படிங்கிறது அவரோட வாதம். எது எப்படி இருந்தாலும் சனிக்கிழமை சனிக்கிழமை அவரு பிரச்சாரம் போவாரு, சனிக்கிழமை சனிக்கிழமை டிவிகள் அதை காட்டும். அப்போ விஜயோட அந்த பொலிட்டிக்கல் ஸ்டாக் வந்து கூட தான் செய்யும், அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஓகே.
அப்போ பொலிட்டிக்கல் ஸ்டாக் மட்டும் போதுமா, நம்பர் மட்டும் போதுமா? அதனாலதான் இவங்க வந்து கூட்டம் ஓட்டாகாது ஓட்டாகாதுன்னு சொல்றாங்க. கிரௌடு மட்டுமே வந்து அரசியல் வெற்றியை தேடி தருமா? இது ஒரு கேள்வி. அரசியல் வெற்றியை தேடி தரணும்னா வியூகம் வேணும். திமுக ஆட்சி மீதான விமர்சனம் தொடர்ந்து வைக்கும் போது, எல்லாரும் வைக்கும் போது அது ஒரு ஸ்டேஜ்ல எடுபடாம போயிடும். நீ யாரை கேட்டாலும் என்ன சொல்ல போறாங்க, திமுக ஆட்சி இது செய்யல அது செய்யலமாங்க. ஜனங்களுக்கு சில விஷயங்கள் கை கை கூட கிடைக்கும்ல. இப்ப ஆயிரம் ரூபாயோ இல்ல வந்து இலவச பஸ் பயணமோ இல்ல பல்வேறு நலத்திட்ட உதவிகளோ வந்து ஜனங்களுக்கு கை கூட கிடைக்கும். அப்போ ஆட்சி பேர்ல அதிருப்தியா இருக்கிற ஒரு குரூப் அது வந்து அதிமுக கிட்டையும் இருக்குது, விஜய் கிட்டையும் இருக்குது. அப்படித்தான் நீங்க பிரிக்க முடியும். சீமான் கிட்டே இருக்குதுன்னு இந்த இளைஞர்கள் பெரும்பாலும் போன தடவை சீமானுக்கு ஓட்டு போட்டவங்க தான், திமுகவுக்கும் போடல அதிமுகவுக்கும் போடல.
ம்.
அப்போ யாரோட ஓட்டு வங்கியை விஜய் பாதிப்பாரு அப்படின்னா எல்லாரோட ஓட்டு வங்கியும் கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பாரு. ஆனா ஒட்டுமொத்தமா திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியை தான் பாதிப்பாரு. இது அதோட சிக்கல், இயல்பான சிக்கல். அப்ப annamalai என்ன பிளான் பண்றாரு, திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி முழுமையா என்டிஏவுக்கு கிடைக்கணும்.
ம்.
annamalai இல்லைங்க, என்டிஏல இருக்க எல்லா தலைவர்களும் இதுதான் சொல்லுவாங்க. ஆனா சிக்கல், தமிழ்நாடு என்டிஏவுக்கு தலைவர் வந்து edappadi palanisamy இல்லையா?
ஓகே.
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரன். ஆனா அதிமுக மேஜர் பார்ட்னர்னால அதிமுக தலைமை தான். அப்போ annamalai யோட சமரச முயற்சியா அதிமுக வரவேற்குதா இல்லையா? வரவேற்கிற மாதிரி தெரியலைங்களே, இல்ல. அப்போ வந்து இது ஒரு வெறுப்பை தானே கிரியேட் பண்ணும். நம்ம தான் முடியாது முடியாதுன்னு சொல்றோம், இல்ல இல்ல சேருங்க சேருங்கன்னு அழுத்துறாங்க. அப்போ ஒரு சேல்ஸ் ஸ்டாக் மாதிரி ஆயிரும். நீங்க ரொம்ப ஓவர் சேல்ஸ் ஸ்டாக் கொடுத்தீங்கன்னா பொருளை நீங்க வாங்க மாட்டீங்க கடையில இருந்து.
ம்.
என்னடா ஒரேடியா புஷ் பண்றான் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா?
<laughs> கண்டிப்பா.
எந்த ஜாமானா இருந்தாலும் நான் சொல்றேன். அப்போ அண்ணாமலையோட முயற்சி என்பது காலம் கடந்த முயற்சி. அதாவது முதலே வந்து அந்த பிளவு வந்துருச்சுங்க.
ம்.
இது எப்ப நடந்திருக்கணும்? ops எல்லாம் கூப்பிட்டு மரியாதையா பேசி பிரதமர்லாம் அவரை பார்த்து அப்படியே இருந்து இருந்திருக்கணும். ஏப்ரல் மாதம் அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைத்த பிறகு என்டிஏ கூட்டணி உடைஞ்சு போச்சு அப்பவுமே. அதுக்கு அதுக்கு முன்னாடி பாமக உடைஞ்சது. பாமக உடையும் போது குருமூர்த்தி எல்லாம் அனுப்பி பேச்சுவார்த்தை எல்லாம் நடக்கும் போதே பிஜேபி வந்து தேவையில்லாம வந்து தமிழ்நாட்டு கட்சிகளோட உள் விவகாரத்துல தலையிடுதுங்கிற விமர்சனம் வந்துருச்சு. இப்போ பிஜேபி பிக் பிரதர் ஆட்டிடியூடோட செயல்படுது, தேவையில்லாம மாநில கட்சிகளோட உள் விவகாரங்களை மூக்க நுழைக்குது. கேட்டா மாநிலத்துல ஆளுங்கட்சியை தோக்கடிக்கணும்னா எல்லாரும் ஒன்னா சேரணும் ஒன்னா சேரணும்னா எப்படி ஒன்னா சேருவாங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்கா இல்லையா?
ம்.
நீங்க திமுக வீழ்த்துன்னு நினைக்கிறீங்க, ரைட்டு. அப்ப நாங்களும் அந்த அணியில சேரணும்னா எங்களுக்கு என்ன கிடைக்குங்கிறதான கேள்வி.
ஆமா.
எங்களுக்கு சீட்டு கிடைக்குமா? இல்லைன்னா நாங்க விரும்புறபடி எங்களுக்கு ஆட்சியில பங்கு கிடைக்குமா? என்ன கிடைக்கும்? சரி, நான் வந்துங்க ஒரு கட்சி வச்சிருக்கேன், என்கிட்ட ரெண்டு சதவீதம் தான் ஓட்டு இருக்கு. ஆனா ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு அது நாலாயிரம் ஓட்டு. என் ஓட்டை வச்சுதான் நீங்க ஜெயிக்க முடியும், இல்லைன்னா வெற்றி வாய்ப்பு உங்களை விட்டு போயிடும். அப்ப என் ஓட்டும் முக்கியம். நான் தனியா நின்னா எந்த தொகுதியிலும் ஜெயிக்க மாட்டேன், அது வேற விஷயம். ஆனா என்னைய சேர்க்கலைன்னா நீங்க பல தொகுதியில தோத்துருவீங்க.
ம்.
இதான பாயிண்ட். வேற என்ன பாயிண்ட் இருக்கு இதுல?
ஆமா.
நான் ஐம்பது வருஷமா இதை தான் பார்த்துட்டு இருக்கேன். அறுபத்தி ஏழு அண்ணா கூட்டணி வச்சாருன்னா இந்த ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு போக கூடாதுன்னு தானே. மாப்போசிக்கு மேலவை தலைவர் பதவி சீட்டு. இப்போ ம-போசி வந்து ஒரு பெரிய தலைவருங்க. ஆனா அமைப்புன்னு பாத்தீங்கன்னா சின்ன அமைப்பு தான் அது. ஏன் காங்கிரஸ் கட்சியை ஏத்து எல்லாரும் ஒரு நிலையில திரளணுங்கிற அந்த அந்த அணி சேர்க்கை தான். அப்ப திமுக ஏத்து எல்லாரும் ஒரு அணியில திரளணும்னா தமிழ்நாட்டுல இன்றைய தேதிக்கு ஏற்கனவே திரளாம தானே இருக்கு.
ஆமா. தனித்தனியா தான் இருக்காங்க எல்லாருமே.
ரைட்டு. இப்ப விஜயே இந்த அணியில சேர்றாருன்னு வைங்க, அப்ப திமுக எதிர்ப்பு வாக்கு வந்து சீமானுக்குள்ள போகும். ttv வந்து எதுலயும் சேரல, எடப்பாடியும் சேர்த்துக்கல, விஜயும் சேர்த்துக்கல அப்படின்னா அவர் என்ன தேர்தலை போட்டி போடாம நின்றுவாரா? இல்ல ops ops பையன் தேர்தலை போட்டி போடாம நின்றுவாங்களா? இல்ல பாமக ரெண்டு அணி இருக்கு, அன்புமணி வந்து நாற்பது சீட்டு என்ன கொடுங்க, நாங்க பிஜேபியோட பெரிய கட்சி, பிஜேபிக்கு எவ்வளவு கொடுக்குறீங்களோ அவ்வளவு எங்களுக்கு கொடுங்கன்னு டிமாண்ட் பண்ணி, இதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கிற விஷயம் தாங்க. கடைசி நேரத்துல வந்துங்க ஒரு பதினாலு மணி நேரத்துக்குள்ள அன்றைய அன்றைய காலகட்டத்துல மதிமுக வைகோ வந்து வெளியில வந்தார் கூட்டணியில இருந்து.
ம்.
என்ன காரணம்னா தலைவர்களுக்கு ஒரு கட்சி இருக்கு, கட்சிக்காரனை திருப்திப்படுத்தணும். தேர்தல் வரும் போகும், கட்சி இருக்கணும்ல. உங்க ஆசைக்கு உங்க போதைக்கு எங்க நாங்க ஊறுகாய பயன்பட முடியாதுல்ல. அப்ப இயல்பாக ஏன் டிமாண்ட் என்னவா இருக்கும்? ரைட்டுங்க, ரைட், திமுக ஆட்சியெல்லாம் வீழ்த்த வேண்டியதுதான், அதெல்லாம் நான் தப்புன்னு சொல்லல. அதற்கு நாங்கள் உதவி செய்கிறோம். அந்த உதவிக்கு எங்களுக்கு கிடைக்கிற அரசியல் வெகுமதி என்ன? எக்ஸ்ட்ரா சீட்டு, இல்லைன்னா மந்திரி சபையில பங்கு, ஏதோ ஒண்ணு, இல்ல ராஜ்யசபா சீட்டு.
ஓகே.
கமலஹாசனுக்கு பெரிய ஓட்டு வங்கியெல்லாம் இல்லைங்க. அவரோட ஓட்டு வங்கியில ஒரு சிக்ஸ் பர்சன்ட் வந்தாங்க. ஆனா சட்டமன்ற தேர்தலில் அது பெரிய அளவுக்கு பிரதிபலிக்காது. அவரே வந்து கோயம்புத்தூர்ல சட்டமன்ற தேர்தலில் தோத்தான் போனாரு.
ம்.
திமுக கூட்டணிக்கே ஒரு பேச்சுவார்த்தை நடத்த நம்ம பார்த்தோம். மக்களவை தேர்தல் திமுக என்ன பண்ணுச்சு? ஒரு ராஜ்யசபா சீட்டு, மக்களவை தேர்தல்ல சீட்டு கிடையாது. கமல் ஏன் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு? அவரும் வந்து பெரிய ஸ்டார் தானுங்க, உலக நாயகன். ஏன் ஒத்துக்கிட்டாரு? ஏன் ஒத்துக்கிட்டாருன்னா தெரியும் அவருக்கு, அவரோட பொலிட்டிக்கல் இது இவ்வளவுதான், அதுக்கு மேல கிடையாது.
ம்.
அந்த கட்சியோட வீச்சு இவ்வளவு. அவர் உணர்ந்துட்டாரு, அனுபவபூர்வமா உணர்ந்துட்டாரு. முதல்ல வந்து அப்படி இருந்திருக்காது. நல்ல கூட்டம் வருதுங்க, பெரிய அளவுக்கு இருக்கு, உலக நாயகன் சொன்னாலே அவங்க அவங்க முத்திரையை போட்டு தள்ளிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சுத்தி இருக்கவன் சீவுறதாங்க கொம்பு, அதுல போய் மாட்டிக்கிறது தான் இவங்க. அப்ப அவங்க சொல்லியிருப்பாங்க, அவர் நம்பியிருப்பாரு. அப்புறம் அவருக்கு துல்லியமான புள்ளி விவரம் முதல் தேர்தல் டேட்டா கிடைக்கும் போது தெரிஞ்சு போயிடும், நம்மளோட இது இவ்வளவுதான் அப்படின்னு தெரிஞ்சு போயிடும் இல்லையா? அப்போ ஒரே ஒரு சிங்கிள் ராஜ்யசபா சீட்டுக்கு தானே அவர் போனாரு திமுக கூட்டணிக்கு. திமுக வந்து அதுல வந்து கமலஹாசனுக்கு சீட்டு கொடுக்க மாட்டோம்னு உறுதியா நின்றுச்சு இல்ல. அவங்க வந்து சீட்டு கொடுக்கல, எனக்கு கட்சி இருக்குங்க, நான் கட்சிக்காரனை எல்லாம் இது பண்ணணும், நானே தனியா போட்டி போடுறேன்னு கமல் ஏன் மக்களவை தேர்தலில் போட்டி போடல? ஏன் போட்டி போடல அப்படின்னா அது பெரிய ரிசல்ட் வராது, திருப்பி திமுக தான் அதுல ஜெயிச்சு வரப்போகுது. அவங்க இப்ப நாற்பது சீட்னா அது வந்து முப்பத்தொன்பது சீட்டோ முப்பத்தெட்டு சீட்டோ ஜெயிக்க போறாங்க. ஒரு கால்குலேஷன் வந்து இருக்கு, டேட்டா அனாலிசிஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப முக்கியம். அப்போ கமல் அந்த முடிவு எடுக்காரு. இப்ப விஜய் ஏன் அந்த முடிவு எடுக்க மறுக்கிறார்? ஏன் வந்து திமுக வீழ்த்த வேண்டுங்கிற ஒற்றை குறிக்கோளோடு அவர் ஏன் என்டிஏல சேரல? ஏன் சேரலன்னா அவருக்கு இது முதல் தேர்தல், டேட்டா இல்ல.
ஓகே.
அவரை பொறுத்த வரைக்கும் இமேஜ் இருக்கு, அதுல பெரிய வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புறாரு. உண்மை எப்ப தெரிய வரும்னா அவருக்கு இந்த தேர்தல் முடிவுல தான் தெரிய வரும். அப்ப இன்றைய தேதிக்கு இன்னைக்கு என்ன நிலைமை இருக்கோ அது மாறுவதற்கான சூழலே இல்லைன்றான.
ஆனா இப்போ ttv dhinakaran அவர்களை போய் ஒரு annamalai சந்திக்கிறார் அப்படின்றத யார் அனுமதி கொடுக்குறா? ஏன்னா இப்போ அமித்ஷா அவர்கள் சொல்லிதான் இதை போய் அவர் செஞ்சிருப்பாரா, இல்ல அவருடைய சொந்த முடிவா இருக்குமான்றது ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன், ஆனா annamalai போய் சந்திச்சுன்னா அடுத்து ஓபிஎஸ்ஸையும் சந்திப்பேன், அதை கூடிய விரைவில் அமித்ஷாவுக்கு நான் இதெல்லாத்தையும் சொல்லுவேன், கூடிய சீக்கிரம் தினகரன் அவர்கள் ops அவர்கள்லாம் டெல்லி சென்று அமித்ஷா அவர்களை சந்திப்பார்கள்ன்ற மாதிரிலாம் அவங்க சொல்லும்போது என்ன நடக்குதுன்ற ஒரு குழப்பம் வருது இல்லையா?
பொதுவா நான் annamalai அரசியலை கொஞ்சம் முந்திரிக்குட்ட அரசியலா தாங்க பார்ப்பேன். என்ன காரணம்னா அமித்ஷாட்ட போய் நான் சொல்றேங்கும் போதே அமித்ஷா சொல்லணும்னு ஆகி போயிடுது இல்ல.
ஓகே. ம்.
ஏங்க annamalaiயோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்க? அவர் ஐபிஎஸ் ஆபீசரா இருக்கலாங்க, பெரிய அளவு கர்நாடகாவில் பேர் வாங்கியிருக்கலாம், அதெல்லாம் நான் வந்து குறைய சொல்லலை. தமிழ்நாடு பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? ப்ராப்ளி செவரல் இயர்ஸ், அவ்வளவுதான், த்ரீ டு ஃபோர் இயர்ஸ். என்ன தெரிஞ்சிடும் அவருக்கு?
ம்.
ஒப்பீடு வரலாறு தெரியுமா? இல்ல கூட்டணிகளோட இந்த ஃபார்மேஷன், கெமிஸ்ட்ரி ஆஃப் அலையன்ஸ் இது தெரியுமா? எதுவுமே தெரியும். ஏன்னா அவரோட போன கூட்டணி ஃபெயிலியர் கூட்டணி தான். அப்ப அவர் ஒரு இமேஜை பில்டப் பண்ணாரு, அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் மூலமா ஒரு இமேஜை பில்டப் பண்ணாரு. அதுக்கு ஒரு ஓட்டு வங்கி கிடைச்சது.
ஓகே.
அந்த இமேஜ் இப்ப அவுட்டு. என்ன காரணம்னா அவரை பொறுத்த வரைக்கும் திமுக அண்ணா திமுக எதிர்த்து அவர் கண்டதுதான். அதாவது இன்றைக்கு விஜய் கிட்டையும் சீமான் கிட்டையும் இருக்கிற ஓட்டு வங்கியில ஒரு பகுதியை annamalai எடுத்தார். பிஜேபியோட ஒரு ஓட்டு வங்கி இருக்கும். அது போக பிஜேபி நிறைய சீட்ல போட்டி போடுது. ஸ்டார் வேட்பாளர்கள் எல்லாம் சேர்ந்துதான் எயிட்டீன் பர்சன்ட், பிஜேபிக்கு லெவன் பர்சன்ட்னா இதே பிஜேபி முப்பது தொகுதியில தான் நிக்க போகுதுன்னு வைங்க சட்டமன்ற தேர்தலில். அப்படின்னா அது ஆறு பாராளுமன்ற தொகுதிக்கு தான் சமம், அஞ்சு தான் இன்னும் சொல்ல போனா.
ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபி பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் நின்று வாங்கின பதினோரு சதவீதம் ஓட்டு இப்போ ஐந்து பாராளுமன்ற தொகுதியில எவ்வளவு கிடைக்கும்? எவ்வளவு கிடைக்கும்? எப்படி முடியும் அது? ஏன்னா நம்பர் குறைஞ்சிரும்ல.
ஆமா.
சரி, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நான் கேண்டிடேட் போட்டிருக்கேங்க. நம்ம நம்மளோட வாசகர்களுக்கும் நம்ம தராசு மக்கள் மன்றத்துக்காரங்களுக்கும் அரசியல் ரீதியாகவும் தேர்தல் ரீதியாகவும் ஒர்க் ஷாப்லாம் நடத்துவோம். எப்படி தேர்தலில் ஒவ்வொரு மீட்டிங்லையும் போய் நீங்க எப்படி கேள்வி கேட்கணும் அப்படின்னு.
ஓ.
ரெண்டு பர்சன்ட் ஓட்டு கிடைச்சது, டூ பர்சன்ட் எதுவுமே இல்லாம. நான் வந்து ஒரு பத்திரிகையாளர், அவ்வளவுதான், எழுத்தாளன் பத்திரிகையாளர்.
ம்.
நான் வந்து இதே ஒரு இதே மாதிரி நான் பண்ணியிருந்தேன் அப்படின்னாலோ, இன்றைய தேதிக்கு இருக்கிற ஊடக வலிமை அன்றைக்கு இருந்தாலோ வந்து அதோட கூட கிடைச்சிருக்கும். எதுக்காக நான் சொல்றேன்னா, எதுவுமே சரியில்லைங்க, எல்லாமே அயோக்கியங்க, அரசியலே மோசங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு வடிகால் தேவைப்படுது எப்போதுமே. யார் வேணாலும் அந்த வடிகாலை ப்ரொவைட் பண்ணலாம். annamalai அதை ப்ரொவைட் பண்ணாரு, இப்ப இல்ல. ஏன்னா அவரும் பழைய எல்லாரையும் மாதிரி ஆயிட்டாரு. எல்லாரையும் மாதிரினா முதல்ல அதிமுகவோட காம்ப்ரமைஸ். அப்ப அதிமுக ஆட்சியில ஊழலே நடக்கலையா? பதினொன்னு டு பதினாறு, பதினாறு டு இருபத்தி ஒண்ணு, அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்களுக்கே வந்து சிறைவாசம் கிடைச்சிருக்கலாங்க. அப்ப அதெல்லாம் வந்து நாளைக்கு பிரச்சார கூட்டங்கள்ல எடுத்து வைப்பாங்கல்ல. சரி, அப்பழுக்க கிட்டுற கட்சின்னு நீங்க எப்படி அதை அமித்ஷாவே தானே சொன்னாருங்க, தமிழ்நாடு தாங்க இருக்கிறதுல ஊழல் நிறைந்த மாநிலம்னு அமித்ஷாவே தானே சொன்னாரு. அப்ப annamalai வந்து முதல்ல திமுக ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ணும்போது நாங்க அதிமுக ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ணுவோம்னாரு. இப்ப ரிலீஸ் டேட் அவர் போஸ்ட்போன் பண்ணிட்டே வந்துட்டாரு. இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ணுவாரு நமக்கு தெரியாது. இப்ப annamalai க்கே மெரிட் இல்லைன்றனா இவர் என்ன போய் சமாதான முயற்சியில் ஈடுபடுறது?
ம்.
அவர் நல்லவர் வல்லவர் எனக்கு நண்பர்னு எப்படி வேணாலும் சொல்லலாம், அது வேற விஷயம். அரசியல் ரீதியாக annamalai க்கு முன்பு இருந்த வீச்சு இன்று இருக்கிறதானா இல்ல.
ம்.
அவரு ஒரு சராசரியான அரசியல் தலைவர் ஆயிட்டாரு. ஒரு காலத்துல அது இருந்தது. எப்படி இருந்ததுன்னா, எல்லாரையும் எதிர்க்கும் போது annamalai ரொம்ப பெரிய ஆளு, அவர் வந்து எல்லாத்தையும் சீர்திருத்திடுவாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவர் நிலம் வாங்கினாரு, இதுல இவ்வளவு ஊழல், அதுல இவ்வளவு ஊழல்னு வரிசையா பிஜேபி காரங்களே தான் போட்டுட்டு இருக்காங்க. அப்ப annamalai யும் அவர் ஒரு காலத்துல என்னங்க சொன்னாரு, எனக்கு வீட்டு வாடகையே கொடுக்க வழி இல்லைங்க, எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸை நம்பி தாங்க நான் வாழ்றேன்னாரு. ஆட்டோவுக்கு கூட அவங்க தாங்க காசு கொடுக்குறாங்கன்னு சொன்னாரா இல்லையா? எங்க போனாலும் ஆட்டோவுக்கு அவங்க தாங்க காசு, ஸ்விக்கியில ஆர்டர் போனா கூட அவன் தாங்க பணம் கட்டுறான் அப்படின்னாரு. அப்ப அவர் திடீர்னு நான் வந்து பால் பண்ணை வைப்பதற்காக நிலம் வாங்கி இருக்கிறேன், நிலத்தின் மதிப்பு இவ்வளவு, ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் ரூபா அதுக்கு ஸ்டாம்ப் டியூட்டி கட்டியிருக்கேன்னா அவன் அவன் எடுத்து போடுறான்.
உண்மைதான்.
இதுல வந்து இவ்வளவு வேல்யூ இருக்கு, மார்க்கெட் வேல்யூ இவ்வளவு இருக்கு, இவ்வளவு கோடிக்கணக்கான ரூபா பெருமானது, அது எப்படி நீங்க வாங்குனீங்க? இல்ல பிஎம் இதுல வந்து நான் பால் பண்ண வைக்க வாங்கியிருக்கேன்றாரு. பிஎம் இதுல பால் பண்ண வைக்கிறதுக்கே இவ்வளவு ரூபா தாங்க மேக்சிமம் தருவாங்க, அதுக்கு எதுக்கு இவ்வளவு லேண்ட் வாங்கணும்? இப்படி பல கேள்வி. இன்னும் இதெல்லாம் நிறைய வருங்க. என்னன்னா தமிழ்நாடு அரசாங்கத்துல உளவுத்துறை இருக்கு, அது எடுத்து வைக்கும், இப்ப வெளியிடாது, எப்ப வெளியிடணுமோ அப்ப வெளியிடுவாங்க. தேர்தல்னு வந்துருச்சுன்னா அது பிறகு கருணையெல்லாம் கிடையாது, வெற்றி மட்டும்தான். அப்ப திமுக ஃபைட் அவுட் பண்ணும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள. திமுகவுக்கு எதிரான அணிகள், இந்த அணிகளை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா மிகப்பெரிய தியாகம் வேணும். அறுபத்தி ஏழு மாதிரி விஜயே வந்து அறுபத்தேழு திரும்பும் எழுபத்தேழு திரும்பும்னு சொல்றதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். அறுபத்தேழு திரும்பணும்னா முதல்ல விஜய் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டா இருக்கக்கூடாது. ஏன்னா அண்ணா முதலமைச்சர் கேண்டிடேட் கிடையாது. அந்த சந்தேகமே வந்துடக்கூடாதுனாங்க. அண்ணா வந்து தென் சென்னை எம்பிக்கு போட்டி போடுறாரு. பெரிய சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க, அவங்க மன சங்கடப்படுவாங்க. ராஜாஜி இருக்காரு, மபொசி இருக்காங்க, மன சங்கடப்படுவாங்க. நம்ம முதலமைச்சர்னா அவங்க எப்படி ஓட்டு கேட்பாங்க? இதுதான் அவரோட உணர்வு. எழுபத்தி ஏழு திரும்பும் அப்படின்னா எழுபத்தி ஏழுக்கு முன்னாடி ஆட்சியே கிடையாதுங்க, கவர்னர் ஆட்சி, எமர்ஜென்சி, எமர்ஜென்சிக்கு பிறகான கவர்னர் ஆட்சி, அதுக்கு பிறகு ஒரு மக்களவை தேர்தல், அதுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தல் நடக்கு. அப்பவும் எம்ஜிஆர் கூட்டணி வச்சிருந்தாரு, நாலு முனையா பிரியுது. சோ அறுபத்தேழும் பொருந்தாது, எழுபத்தேழும் பொருந்தாது, எந்த தேர்தலும் இன்னொரு தேர்தலுக்கு பொருந்தாதுங்க. சுருக்கமா சொன்னா ஒவ்வொரு தேர்தலும் வெவ்வேறு மாதிரி. ஏன்னா சாதனைகள் வேதனைகள் எல்லாமே வெவ்வேறு மாதிரி. திமுக ஆட்சி பேர்ல அதிருப்தி இருக்கா? இருக்கு, நிச்சயமா இருக்கா, நல்லா தெரியுது. அப்ப எவ்வளவு ஓட்டு வங்கி வச்சிருக்காங்க அவங்க பத்து கட்சி கூட்டணியில? அது ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு பர்சன்ட் புரூடு. எவ்வளவு குறையும்? ஒரு பத்து பர்சன்ட் குறையும். அப்போ முப்பத்தஞ்சு முப்பத்தேழு பர்சன்ட் வரும். இதுதான் பேஸ் லைன். கூட வரும், குறையா வரும், இது பேஸ் லைன்.
ஓகே.
முப்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல எதிரணியில நீங்க முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்குவீங்களான்னா இல்ல இல்ல டிடிவியும் ஓபிஎஸ்சியும் சேர்த்தா வாங்கிடலான்றதா நாம சொல்றது. பச்சை புள்ள கூட நம்பாதுங்களே, இதை
ஆ. இல்ல, ஆனா இப்போ அப்படி ஒரு சாத்தியக்கூறே இல்லைன்ற மாதிரியான நிலை தானே இருக்கு. edappadi அதற்கு ஒத்து வர மாட்டார்.
சாத்தியமே இல்லைங்க. இதுல annamalai என்ன ப்ரூவ் பண்ண விரும்புறாருன்னா, நான் இன்னமும் ஆட்டத்துல இருக்கேன், நானும் ரவுடி தாங்க, யாருன்னே தெரியல, அவனா வந்து வண்டியில ஏறிட்டான்னு ஒரு படத்துல சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே.
அத மாதிரி நானும் ரவுடி தான், நான் அரசியல் தலைவர், என் பேச்சுக்கு வந்து பிஜேபியில மரியாதை இருக்கு, நான் வந்து இவங்களெல்லாம் ஒன்னா சேர்த்துருவேன்னா நயினாரே அதை வந்து என்னங்க இவரு ஒன்னா சேர்த்துட்டா நம்ம மரியாதை என்னன்னு அவர் யோசிப்பாரா யோசிக்க மாட்டாரா? அப்போ annamalai தன்னை தனது மீண்டும் அவர் சுய அடையாள அரசியல் தான், தன்னை வந்து பிஜேபி பாலிடிக்ஸ்ல நான் இருக்கிறேன்னு அவர் காட்டிக்கிறதுக்காக போறாரு. இல்ல நான் எவ்வளவோ முயற்சி எடுத்தேங்க, இவங்களுக்கு வந்து திமுகவை எதிர்க்கிறதுல ஆர்வம் இல்லை அப்படின்னு சொல்லி தனி ரூட்டு போக போறாராம்.
ஓகே.
annamalai யோட பயணம் மாறுவதற்கான அச்சாரமா, இல்ல annamalai வந்து இந்த பயணத்துல நானும் இன்னமும் வந்து இருக்கிறேன் என்று காட்டிக் கொள்வதற்கான முயற்சியா? இதுதான் எனக்கு சந்தேகம்.
ஆனா இதுல இன்னொரு பக்கம் ops ttv அவர்களும் தவெக போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து தாவேக்கால இருந்து அழைப்புகள் அவங்களுக்கு வந்த வண்ணம் இருக்குன்ற மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம் வருது. அதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு பாக்குறீங்க?
தவெக முடிவெடுக்க தயங்குது. என்ன காரணம்னா அவங்களோட ஃபார்மேட்ல விஜய் ஃப்ரெஷ், திமுக அண்ணா திமுக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் ஊழல், விஜய் வந்தாருன்னா அப்படியே வந்து எல்லா ஆத்துலயும் தேன் பால் எல்லாம் கலந்து ஓடிரும், தமிழ்நாடு எங்கேயோ போக போகுது. ஏற்கனவே நம்ம எங்கேயோ போய் இருக்கோங்க. அது இந்தியாவிலேயே முன்னேறிய மாநிலம் தமிழ்நாடு தான், அதுல என்ன சந்தேகம்? மகாராஷ்டிரா தமிழ்நாடு ரெண்டும் ஒரே இதுதான். விஜய் வந்து அவர் சொல்றாரு, அதுக்கும் வந்து ரைட்டு, அதுக்கும் ஒரு சின்ன ஆதரவு இருக்கத்தான் செய்யணும், அதை இல்லைன்னு சொல்லலை. அப்ப அவரு ops ttv இவங்களை சேர்க்கும் போது ஃப்ரெஷ்னஸ் அப்பீல் ஆகுமா அடிபடுமா?
அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அரசியல் ரீதியாக அது ஓகே சேர்த்துக்கலாம், அது அவங்க அவங்களோட கேடர் நமக்கு ஒர்க் பண்ணுவாங்க அப்படி நினைக்கலாம்.
ம்.
அந்த அதுல வந்து ஒரு முடிவெடுப்பதற்கு விஜய்க்கு இன்னமும் பிப்ரவரி வரைக்கும் ஆகும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தயக்கம் இருக்கு, பயங்கர தயக்கம் இருக்கு. இன்னும் அவர் அவர் கட்சிக்காரனே நம்பலைங்க.
பிப்ரவரி வரைக்கும்.
ம்.
சரி, விஜய் வந்து கூட்டம் போடுறாரு. நியாயமா வந்து ஒரு திருவாரூர் மன்னிக்கணும், திருவாரூர்லயோ இல்ல வந்து இங்கேயோ நாளைக்கு கரூர்லயோ நாகப்பட்டினத்துலயோ கூட்டம் போடும்போது அந்த பஸ்ல உள்ளூர்காரன் நாலு பேர் நிக்கணுங்க. யாரோ வந்து பவுன்சர்களா நிக்கிறாங்க. உள்ளூர்காரன் நாலு பேர் நின்னா தான் உள்ளூர்காரனுக்கு மெரிட்டு. ஏப்பா தலைவர் வண்டியிலேயே ஏறி நிக்காரியா, பெரிய ஆள் தான் அப்படின்னு நினைப்பான். ஆனா அவர் ஏத்த தயங்குறாரு. ஏன்? ஏன்னா அவருக்கு இன்னும் கட்சிக்காரன் பேர்ல நம்பிக்கை வரல. சரி, இவனை ஏத்தி இவனை விளம்பரப்படுத்தி நாளைக்கு இவனை வந்து திமுக அண்ணா திமுக கொக்கி போட்டு தூக்கிடுச்சுன்னா தவெக உடைந்ததுன்னு இவங்க சொல்லுவாங்களே, பாத்துக்கிடலாம், பிப்ரவரி வரைக்கும் பார்ப்போம், மார்ச் வரைக்கும் பார்ப்போம், தேர்தலுக்கு முன்னாடி இந்த முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு தயக்கம் இருக்கு.
ம்.
இல்லைன்னா நியாயமா எந்த ஒரு தலைவரும் கட்சிக்காரங்களை வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க அவங்க. ஏன்னா தலைவர் முகம் எல்லாருக்கும் தெரியும், கட்சிக்காரன் முகம் தெரியாது. கட்சிக்காரனை ப்ரொமோட் பண்ணா டிவிகள்ல அதுல இதுல விஷுவல்கள்ல எல்லாத்துலயும் அவங்க வருவாங்க. அதை விஜய் செய்யல, செய்யற மாதிரியும் தெரியல. காரணம் இதுவா தான் இருக்குங்கிறது என்னோட பார்வை.
ம்.
அப்போ சொந்த கட்சிக்காரங்களே இன்னமும் அவர் அனலைஸ் பண்ணி முடிக்கல. அதுக்குள்ள அவர் எங்க வந்து மற்ற கட்சிகளோட கூட்டணியை சேர்த்துற போறாரு? சேர்க்க முடியாது. annamalai க்கு தெரியாதா அப்படின்னா அது தெரியல, ஏன்னா அவரோட அனுபவம் கம்மியா இருக்கு. ஆனா TTVக்கு தெரியும், அவரோட அனுபவம் ஜாஸ்தி. ops தெரியும். So they are waiting. T T V என்ன சொல்றாரு, டிசம்பர் தாங்க முடிவுன்றாரு. ops மதுரையில மாநாடு நடத்துறேன்னு சொன்னவரு அந்த சிந்தனையே விட்டாச்சு, இப்போ கிடையாது. சசிகலாமா ஆஸ் ஆல்வேஸ் சைலண்ட். அப்போ மிச்ச மிச்ச கட்சிகள் இருக்குங்க. இப்போ உதாரணமா புதிய தமிழகமோ இல்ல தேமுதிகவோ எல்லாம் இருக்காங்க.
ம்.
ஒரு அணி திரள்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. திரளன்னு வைங்க, ரெண்டு விதமா பாருங்க. அணி திரண்டுருச்சு, அணி திரளல. அணி திரளலைன்னா திமுகவுக்கு லாபம், அஞ்சு முனை போட்டியா மாறிடுறாங்க.
ஓகே.
பிரம்மாண்டமான லாபமா முடிஞ்சிடும் திமுகவுக்கு. அணி திரண்டுச்சுன்னா அப்பவும் திமுகவுக்கு அட்வான்டேஜ் தான். என்ன காரணம்னா விஜய்க்கு விஜயோட அந்த ஃப்ரெஷ்னஸ் அப்பீல் போயிடும். இப்ப வந்து தேமுதிக எல்லாரையும் சேர்த்துட்டாருன்னா விஜயும் வந்து ஒரு சராசரியான நபராக தான் தெரிவாரே தவிர புத்தம் புதுசு அப்படிங்கிற அது போயிடும்.
ம்.
அப்போ அது ஒருவேளை நல்லதானே திமுகவுக்கு. பாருங்க பாருங்க, இவரும் சேம் ஓல்டு ரூட்டு தாங்க, நாங்க பத்து கட்சி கூட்டணி வச்சிருக்கோம், இவரும் அஞ்சு கட்சி கூட்டணி வச்சிருக்காரு, என்ன வித்தியாசமாங்க?
ம். ஆனா கூட்டணி இல்லாம எதுவுமே சாத்தியம் இல்லை இல்லையா?
கூட்டணி இல்லாம சாத்தியம் இல்லை. ஆனா பொதுவாக நான் பார்த்த வகையில இந்த சினிமா நட்சத்திரங்களுக்கு அது வந்து கொஞ்சம் உரைக்கிறது கஷ்டம். அது கடைசி கடைசியா ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலுக்கு முடிவு பிறகுதான் அந்த முடிவுக்கு வரும்.
ம்.
விஜயகாந்த் அப்படி முடிவுக்கு வந்து வருதாங்க. கூட்டணி அரசியல் தேவை. கூட்டணி அரசியலை கையாள்வதற்கே ஒரு மிகப்பெரிய பக்குவம் தேவைங்க. விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவரானாரு ரெண்டாயிரத்தி பதினொன்னு, அது பெரிய வெற்றிங்க. ஆனா அதுக்கு பிறகு அவரால் அவரோட கட்சியை மெயின்டைன் பண்ண முடியல பாருங்க. எத்தனை எம்எல்ஏக்கள் போனாங்க. இதே சந்திரகுமார் இன்னைக்கு திமுக ஈரோடு எம்எல்ஏ, அவர் எப்படி வெளியில போனாரு? என்ன காரணம் அப்படின்னா அதுக்கு பிறகு தேர்தலுக்கு பிறகு கட்சியை மெயின்டைன் பண்றதுக்கே ஒரு சாமர்த்தியம் வேணும். விஜயோட ப்ராப்ளம் என்ன, அவர் வந்து யாருமே பார்த்து பேசுற மாதிரி தெரியல. அப்போ அவரு அவரோட கட்சியவே அவர் மெயின்டைன் பண்ணிடுவாரா? இது எல்லாமே நம்ம பின்னாடி தான் பார்க்க முடியும். இன்னைக்கு தேதிக்கு நம்ம சொல்ற எல்லாமே யூகம் தான். அப்ப எது எப்படி இருந்தாலும் நாலு அணி நிச்சயம், அஞ்சாவது அணி வரலாம், வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ஆனா annamalai யோட ரோல் இதுல என்னங்கிறத எனக்கு புரியப்படலை. என்னன்னா அமித்ஷாவை எப்ப edappadi palanisamy போய் பார்த்துட்டு வந்தாரோ அப்பவுமே அமித்ஷா இனிமேல் நாங்க வந்து இதுக்குள்ள எல்லாம் தலையிட மாட்டோம்னு சொல்லியிருக்கணும். இல்லைன்னா edappadi palanisamy வெளியில வந்து அப்படி அடிச்சு சொல்ல மாட்டார்ல.
ம்.
உள்துறை அமைச்சரோட மீட் பண்ணிட்டு வந்திருக்காரு. அது பிறகு அவர் தெள்ள தெளிவா சொல்றாரு. அப்போ annamalai யோட முயற்சி ttv போய் பார்த்ததெல்லாம் edappadi palanisamy க்கு உவப்பாக இருக்குமா, மகிழ்ச்சியா இருக்குமா? இல்ல இல்ல எல்லாருமா சேர்ந்து நம்மளை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்கன்னு நான் நினைப்பாரு. ஆத்தாடி எங்கேயோ கவுக்க பாக்குறாங்கடா அப்படிதான் நினைப்பாரு. அப்ப ஏற்கனவே அவருக்கு annamalai திருப்தி இல்லை. அப்ப இந்த மாதிரியான முயற்சிகளை இவர் ஏன் செய்யறாரு? இதெல்லாம் வந்து அமித்ஷா லெவல்ல பேசுனாங்கன்னா அது வேற விஷயம். அமித்ஷாட்டே அவர் பேசக்கூடாதுன்னு ரிக்வஸ்ட் பண்ணிட்டு வந்ததா தான் சொல்றாங்க. செங்கோட்டையனோ இந்த மாதிரி அதிமுக அதிருப்தி தலைவர்களை பார்க்க வேண்டாம்னு அவர் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. அவர் அதை ஒத்துக்கிட்டாருன்னு தான் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இவரோட இந்த முயற்சி என்பது ஒண்ணு, இது கைகூடாத முயற்சி, அதாவது வேஸ்ட் எஃபர்ட் ஒண்ணு. ரெண்டாவது, annamalai வந்து தனியாவர்த்தனம் வாசிக்கிறதே அவர் ஒரு பெரிய வித்துவான்னு காட்டிக்கத்தான் அப்படின்னு edappadi palanisamy சந்தேகம் வரும்ல. கீழே இருந்தெல்லாம் அங்க வராரு. annamalai யோட அனுபவம் மூணு வருஷம்னா edappadi palanisamy அனுபவம் எத்தனை வருஷம் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பார்த்திருப்பாரு அவர் உட்கட்சி அரசியல்ல. ஏன் உட்கட்சியில வேஷ்டி கிளிவிடாம தப்பிச்சு வர்றதே பெரிய விஷயங்க. கூட்டத்துல கூட நீங்க வந்துடலாம், பெரும்பாடு அது. அப்போ காங்கிரஸ்காரங்க எல்லாம் பேண்ட் போட பழகுனதே உட்கட்சி அரசியல்ல தானே. பண்ண முடியாதுங்க, அதெல்லாம் சும்மா பேசுச்சு. ஏன்னா பயங்கர உட்கட்சியிலே இருக்கிற போராட்டமே பெரும் போராட்டங்க. அப்போ edappadi இதை ரசிக்க மாட்டாரு. இந்நேரம் வந்து அவரு அவருக்கு வேண்டியவங்க மூலமா அங்க டெல்லியில தகவல் கொடுத்துருப்பாரு. அவர் கூட ஒரு பெரிய தொழிலதிபர் கோஷ்டி இருக்கு, அவங்க எல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்தோட ரொம்ப நெருக்கமா இருக்காங்க.
ம்.
அவங்க போய் சொல்லிடுவாங்க, என்னங்க இது annamalai இப்படி பண்றாரு, ஒண்ணு அவரை வேற மாநிலத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணுங்க, இல்லைன்னா அடக்கி வைங்கன்னா போயிருக்கோம், ரிக்வஸ்ட் போயிருக்கோம். annamalai க்கும் தெரியும் அப்படி சொல்லுவாங்கன்னு. அப்பவுமே ஏன் போறாரு? ttv பார்க்க போறோம், ops பார்க்க போறோம். annamalai க்கு ஏதோ ஒரு தனி பிளான் இருக்கு அப்படிங்கிறது என்னோட சந்தேகம்.
கண்டிப்பா சார், அது என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.